ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. ஆனால் பாப்பா ஸ்கூலில் வந்து நேற்றே வந்து ராதா கெட்டப் கேர்ள்ஸுக்கும் பாய்ஸுக்கு வந்து கிருஷ்ணா கெட்டப்பு போட்டு வர சொல்லிட்டாங்க. ஸோ பாப்பாவை ரெடி பண்ண தான் போகிறோம். பாப்பா வந்து லாஸ்ட்டு ஃபோர் இயர்ஸும் நிறைய கெட்டப் கிருஷ்ணா ராதா ரெண்டுமே போடுவேன். மார்னிங் வந்து கிருஷ்ணா போடுவேன், ஈவினிங் ராதா போடுவேன். அதனால் எல்லா திங்ஸுமே இருந்துச்சு. லைட்டாக மேக்கப் மட்டும் பண்ணேன். பாப்பாவுக்கு எந்த கெட்டப் போட்டாலும் அழகாக இருக்கும், க்யூட்டாக இருக்கும். ஸ்கூலுக்கெல்லாம் ரெடி பண்ணி விட்டாச்சு. போஸ் கொடு பாப்பா ஃபோட்டோ எடுக்கிறதுக்குன்னா அவளாக அவள் பாட்டுக்கு தெரிஞ்ச போஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தா. அவங்க அப்பாவும் கேட்ச் பண்ணி எல்லா போஸும் எடுத்துட்டாங்க. பாப்பாவும் சரி நாங்களும் சரி ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தோம், கிளாஸில் எல்லோரும் எப்படி கெட்டப் போட்டு வருவாங்க அப்படின்ட்டு. அவளோட க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து மித்ரன், அவன் கிருஷ்ணா கெட்டப்பில் வருவான். அவன் ஃபஸ்ட் டைம் போகிறான், எப்படி இருப்பான் அப்படின்னு பார்க்குறக்கு எக்ஸைட்டடாக இருந்தான். பட் எல்லா குழந்தைகளுமே க்யூட்டாக இருந்தாங்க. நீங்களும் உங்கள் குட்டீஸுக்கு கெட்டப் போட்டு கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணுங்கள். Happy Krishna Jayanti to all.